உலகம் அழிய போகுதுன்னு நினச்சிக்கோங்க. இன்னும் ஒரு ஹாஃப் டே உங்களுக்கு டைம் இருக்கு. அந்த ஹாஃப் டே யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? யாராவது ஒரே ஒரு ஆள் சொல்லுங்க.
யாரு கூட? என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் ப்ரோ ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாதுங்க, ஒரே ஒரு பர்சன் தான்.
அப்புறம்
அந்த ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு, அந்த பேர் சொல்லுங்க. யாரா பேர்?
என் ஃப்ரெண்டோட ஸ்பெண்ட் பண்ணுவேன் ப்ரோ.
யார் இவருங்களா?
இவர்தான்.
உங்க பேர் காமிச்சிக்கோங்க, பாத்துக்கங்க. என்ன காரணம்? அதாவது பெத்த அப்பா அம்மா அவங்கெல்லாம் விட்டுட்டு ஃப்ரெண்டை சூஸ் பண்றது என்ன காரணம்?
அதாவது எப்படின்னா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ. சின்ன வயசுல எப்படின்னா பேபி ஸ்கூல்லேருந்து நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸு.
பேபி ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸுங்களா?
பேபி ஸ்கூல்லேயே.
எப்படி இவ்வளவு நாள் பிரியாம இருக்கீங்க? அப்பெல்லாம் விட மாட்டாங்களே.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
என்ன பண்றது ப்ரோ, நாங்கள் பக்கத்து பக்கத்து வீடு தான், சும்மா ஜாலியாக சுற்றுவோம் எங்கேயா
ஆ ஆ
நினைவு தெரிஞ்சதுலேருந்தே எல்லாம் ஒன்றா சுற்றுறவங்க
இருந்தாலும் எல்லாம் ஒன்றும்
ம்
நாங்கெல்லாம்.
சொல்லுவாங்க. அதனால எல்லா பக்கமும் போய் ஜாலியாக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிடுவோம்.
ம் இல்லைங்க.
அவ்வளோதான்.
சரி, நான் என்ன காரணம் சொல்றேன், அப்பா அம்மா அவங்களோட நண்பர் முக்கியமா நண்பன் முக்கியமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்க.
அது என்ன காரணம்னா
அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாத கூட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம்ல.
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாம்.
அது இல்ல, இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்றீங்களா? இப்போ வந்து அப்பா அம்மாவோட உங்களை சொல்றாரு அப்படின்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ல அவரை நீங்க வந்து அந்த அளவுக்கு லவ் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா இருப்பீங்க. என்ன ஒரு இன்சிடென்ட் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
அதாவது ஒரு சில விஷயத்துல அப்பா அம்மா நம்மளை விட்டு கொடுத்துருவாங்க.
ம்
அப்பயும் வந்து ஃப்ரெண்டு சரி இவன் தானே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
ஆ
அதுக்காண்டி தான் வந்து ஃப்ரெண்டு கூட சர்வே பண்ணுவேன் அப்படின்னு.
ஓ, என்ன சுச்சுவேஷன்லயும் ஃப்ரெண்டு வந்து நம்மளை கை விட மாட்டாங்க அப்படின்றீங்க.
ஃப்ரெண்டு நம்ம
Okay bro, super, thank you. உங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாத்துங்க. உங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்காது. சரி, alappara kelappurom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Alappara Kelappuram.
Alappara kelapparom channel subscribe பண்ணுங்க,
alappara kelappurom சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, <laughs> thank you bro.
like பண்ணுங்க.
அந்த ஹாஃப் டே யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
ஆனா இது வந்து ஒரு கிரிட்டிக்கலான கேள்வி தான் ப்ரோ. இப்போ நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ஆ ஆ
ஆனா அவங்கள கேட்டாலும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பா அவங்க குடும்பத்தோட தான் வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆ ஆ யாரோ ஒரு ஆள் தான், குடும்பம் அதெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு பர்சன் தான்.
முக்கியமா ஆ
அந்த யார் அந்த பர்சன்?
என் மனைவி கூட தான் இருப்பேன் ப்ரோ.
மனைவிங்களா?
ஆ
இப்போ மனைவி வந்து இப்போ சாக போறப்ப இருக்குன்ற, உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
அப்பா அம்மாவோட மனைவி முக்கியம் அப்படின்ற அளவுக்கு வந்து என்ன காரணம்?
இப்போ ஆனா இதெல்லாம் வந்து போட்டுறாதீங்க தயவு செஞ்சு.
இது ஆஹா போறதை எடுக்கிறது அதெல்லாம் கிடையாது. காரணம் இது ரீசன், வேலிட் ரீசன் சொல்லுங்க, தப்பிச்சிருவீங்க.
சரி ஏதாவது சொல்றேன் ப்ரோ. இல்ல ப்ரோ, இப்போ வந்து எங்க அப்பா அம்மா வந்து நான் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து என்ன ஒரு ஆளாக்குற வரைக்கும் எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, இப்போ இருக்காங்க ஒரு ஆதரவா.
இல்லைன்னா அவ்வளோதான், உங்க வீட்டில் போய் கும்மா தான். ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 4 வருஷமா இருக்கு.
ஆ
எனக்கு அப்பா அம்மாவும் என் மனைவி தான் என் கூட இருக்காங்க. எல்லா கஷ்டத்துலயும் வந்து ஒரு நண்பனாகவும் எங்க அப்பா அம்மாவும் எல்லாமே.
ஓகே. ம்
இப்போ எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபீலிங்னா கூட என் மனைவி கிட்ட ஷேர் பண்றது தான்.
ஆ ஆ
எல்லாம் தாண்டி அப்படிதான் இருக்காங்க. உலகம் அழிய போகுது, எல்லாமுமா இருக்காங்க.
உங்களுக்கு எல்லாமுமா இருக்காங்க. அப்ப
உலகம் அழிய போகுது, ஏன் அழிய போகுதுன்னு கூட அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா கூட 2 பேரும் வந்து மரணிக்க தயாரா இருக்கும்.
ஆ சரி, ஓகே. இப்போ உங்க ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, அந்த ஹாஃப் டே வந்து என்ன பண்ணுவீங்க?
அதான் ப்ரோ, அதான் நான் சொல்லிட்டேனே, இந்த உலகம் அழிய போகுது, எதனால அழிய போகுது?
அப்ப ஆராய்ச்சியே பண்ண முடியாதுங்க. குண்டு இப்ப வார் நடக்குது, குண்டு அப்படி பக்கத்துல விழுது.
இல்ல ப்ரோ, அது இப்ப வாரெல்லாம் நடந்திருக்கு, எல்லாமே பாத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் தப்பிக்க தான் நினைப்பாங்க எல்லாருமே. அந்த அரை மணி நேரத்துல வந்து நினைப்பான்.
எப்படியாவது அவங்க வந்து ஒய்ஃபை காப்பாத்தலாம் அப்படின்னு Okay, super bro, thank you.
ஆமா bro.
உங்களுக்கு டைம் இருக்கு, அந்த ஆஃப் டே வந்து யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்க நினைப்பீங்க? யாராவது ஒரே ஒரு பர்சன்.
பர்சன்லாம் இல்லைங்க, ஃபாரஸ்ட்டுக்குள்ள வந்து தண்ணிக்குள்ள நல்லா குளிச்சுட்டு இருந்துட்டு அப்படியே அடிச்சு.
எந்த தண்ணிக்குள்ள?
நம்ம அந்த தண்ணி பழகலைங்க, ஓகேங்களா? இது இங்க வந்துருக்கோம்ல ஃபால்ஸுக்கு, அந்த மாதிரி குளிச்சுட்டு செத்துட்டு அழகா போயிட்டே இருக்கலாம்.
குளிச்சுட்டு சேர்த்துறீங்களா? என்னங்க எப்படி வாழ்க்கையை வெறுத்து?
வேற யாரு கூட போயிட்டு அவங்க கூட வந்து நம்ம போட்டி போட்டு இருக்க முடியும்?
உங்களுக்காக யாருமே இல்லைங்களா?
இல்ல, பொறாம போடுவாங்களே, ஐயோ தங்கச்சியை காப்பாத்திட்டான், தம்பியை காப்பாத்திட்டான்.
காப்பாத்துறது இல்லைங்க, இல்ல, நான் என்ன சொல்றேன்,
அவங்க கூட வாழ்ந்துட்டான். ஸ்பெண்ட் பண்றது வந்து இயற்கை கூட தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அதான் வந்து நியாயமான விஷயம்.
மனிதர்கள் கூட ஸ்பெண்ட் பண்ண கூடாதுன்றீங்களா?
மனிதர் இப்பன்னா காசு கொடுத்தா இந்த நம்ம கூட பேசுவான், சொந்த பந்தமா காசு நம்பி தானே இருக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு நம்ம இயற்கையோட தான் ஒன்றி இருக்கணும்.
அப்போ சொந்தம் பந்தம் எல்லாமே வந்து காசை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. எதுவுமே எல்லாமே இயற்கைக்கு கூட தனியா வாழ்க்கையை முடிக்கலாம்.
அது உண்மைதான், உண்மைதான்.
Super bro, thank you.
உலகமே அழிய போகுது, எல்லாருமே இறக்க போறோம். பெத்த தாயிலிருந்து பூமி தாய் வரை அழிய போகுது. அப்படின்னா எல்லாரும் கூட இருந்து நம்ம சாக தான் போறோம். தனிப்பட்ட ஒருத்தர் இப்ப அம்மான்னா அப்ப மனைவி மக்கள் நமக்கு பிரியம் இல்லையா? இப்ப பிள்ளைங்கன்னா அப்ப கட்டின பொண்டாட்டி வந்து இது இல்லையா? அப்ப பிள்ளைங்க மனைவிங்க போடவுன்னா அப்ப பெத்த தாய் பெத்த தகப்பன் வந்து அதை விட குறைவாயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால உலகம் அழிய போகுதுன்னா
அதுதாங்க மேட்ரு. நாங்க அதை யாராவது ஒரு பர்சன் தான் நாங்க, நீங்க எல்லாரும் வந்து சொல்லுவீங்க, அதாவது எல்லாரும் சொல்றது மேட்ரு கிடையாது. யாராவது ஒரு பர்சன் இவங்க ரொம்ப எனக்கு பிடிக்கும், இவங்க கூட இருந்தா நான் ஹாப்பியா இருப்பேன்.
அப்படி பார்த்தா அம்மா தான்.
அம்மா தான்.
10 மாதம் கருவில் துவந்த அம்மா. என்ன ஆயிடுச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? மனைவி விட அம்மா முக்கியம் அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு
அம்மா இல்லாம மனைவி எங்க இருந்து வந்தா? அம்மா இல்லாம மனைவி எங்க இருந்து வந்தா ஆமா, அந்த உலகத்துக்கு, உறவுக்கு, பிள்ளைகளுக்கு, எல்லா சொந்தங்களுக்கும் நம்மை கொடுத்தது, தானம் பண்ணது, அர்ப்பணித்தது எல்லாமே தாய் தான்.
அப்படின்றீங்களா?
அந்த தாயை விட சிறந்த கோயிலும் இல்லைன்னு பாடலே பாடி வச்சிருக்கான். அதனால அம்மா கூட தான் இருப்பேன்.
ஓகே.
அது போக எல்லாரு கூடயும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அம்மா மட்டும் தான் சொல்லிட்டீங்க. ஓகே, ஓகே, அப்ப அம்மாக்கு ஒரு I love சொல்றீங்க.
அம்மா. அம்மா வணக்கம்.
அம்மா உங்க அம்மாக்கு அம்மா வணக்கம் இல்ல, I love you சொல்லுங்க.
அம்மா அன்பு நிறைந்த காதல். நன்றி, வணக்கம்.
Okay, thank you. ஆமா, ஒரே ஒரு ஆள் தான் உங்களுக்கு பிடிச்ச ஆளா சொல்லுங்க. யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? ஒரே ஆள் தான் உங்களுக்கு சூஸ் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடைக்குது.
என் ஒய்ஃபு.
ஒய்ஃப்.
ஆமா.
அதாவது அப்பா அம்மா இவங்கெல்லாம் தாண்டி ஒய்ஃப் வந்து சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
இல்ல, அப்பா அம்மா நம்மளை வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் அப்பா ஒய்ஃப் தான் கடைசி வரைக்கும் கூட இருக்க போறாங்க.
ஓ.
அவங்க தான் நம்மளை பாத்துக்க போறாங்க.
கடைசி வரைக்கும் உங்க ஒய்ஃப் இருக்காங்களா?
அவங்க தான். ஆமா.
உங்களுக்காக வந்து ரொம்ப டெடிகேட் பண்ணி உங்களுக்காக மாத்தின ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க உங்களுக்காக.
எனக்காக மாத்தின விஷயம் எதுவும் கிடையாது. நான் தான் அவங்களுக்காக நிறைய விஷயம் மாறி.
நீங்க தான் மாறலாம். சூப்பருங்க. ஆண்கள் மாறதே பெரிய விஷயம்.
இல்ல இல்ல, நம்ம கல்யாணத்துக்கு இல்ல, லவ்ங்கிறது இல்ல, லவ் அன்பு.
அந்த அளவுக்கு love
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து சில விஷயங்கள் எல்லாமே விட்டு தான் ஆகணும்.
மாறிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
மாத்துறீங்க உங்க wife.
ஆமா, எல்லாத்தையும் விட்டு தானே ஆகணும். ஆனா எல்லாமே விட்டுறணும். வெக்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாத்தையும் விட்டுறணும். அப்பதான் வந்து கணவனா இருக்க முடியும்.
அப்படிங்களா?
ஆமா.
சரி, ஓகேங்க, thank you.
அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கும், நம்புங்க.